உங்களை நாங்கள் தான் கலாய்க்கணும் நீங்களே அப்படி அப்படினு கேட்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க அவங்கள அவங்களுக்கு கிண்டல் பண்ணணுன்னே தோண மாட்டேது ஏன்னா இப்படி இருக்காங்களே அவங்கள என்ன பேச முடியும்ப்பா அவங்களுக்கு அவங்களுக்கு உதவி தேவை அவங்களுக்கு நல்ல மருத்துவரை அழுகுவது நன்றி நல்லது அந்த பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு வேணும் என்ன அவங்களுக்கு சரி செய்யணும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்து அந்த வகையில் நம்ம பார்க்கறத விட்டுட்டு இதில் எப்படி கொஞ்சம் சீப்பான ஒரு அரசு சேரும் என்பதையே எதிர்கட்சியினர் பார்ப்பது மிகுந்த வருத்த வருந்தத்தக்க ஒரு விஷயம் இந்த மாதிரி அற்பமான வேலைகளெல்லாம் விட்டு தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக தமிழகத்தின் வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலம் பெயரை வாங்க வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்துடன் எதிரணி செயல்பட வேண்டும் இல்லையா அட்லீஸ்ட் நாங்கள் திராவிட நாயகன் எங்களது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் செய்கிற பணிக்கு அவர்களும் துணை நின்று தமிழகத்தின் வளர்ச்சிக்காக உழைக்க திராவிட நாயகன் கழகத் தலைவர் அவர்கள் அனுதினமும் தமிழகத்தின் வளர்ச்சியில் மிகுந்த கவனம் செலுத்தி இதுவரை வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் அரசின் சாதனைகளை மக்களிடம் அனுதினமும் கொண்டு போய் சேர்க்கும் மகத்தான பணியை திமுக தகவல் தொழில்நுட்ப அணி செய்து வருகிறது அணியின் மண்டல பொறுப்பாளர்களின் இந்த கூட்டம் இந்த ஆய்வுக் கூட்டம் தொடர்ந்து பத்து மண்டலங்களில் நடத்தி வருகிறோம் கழகத் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலோடு இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களின் இந்த ஆலோசனையோடு அணியின் செயல்பாடுகள் அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலுக்கு கழகத் தலைவர் அவர்களின் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்ற அந்த வரிகளுக்கு ஏற்ப அதையும் தாண்டி இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை திமுக கூட்டணி பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆங்காங்கே இந்த கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன அனைத்து கூட்டங்களிலும் அங்கிருக்கும் மாவட்ட கழக செயலாளர்களும் பொறுப்பு அமைச்சர்களும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கூட்டத்தில் மாண்புமிகு மின்சார மற்றும் ஆய்வுத்திற்கு அமைச்சர் அவர்கள் கூட்டம் துவங்கியவுடனே வந்திருந்து முழுமையாக இருந்து அனைவருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு இங்கே சென்றுள்ளது எல்லோருக்கும் மிகுந்த ஒரு ம மகிழ்ச்சியை தந்திருக்கிறது அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் வருகை தந்து சிறப்பித்தனர் போல் மா நமது மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்களும் இங்கே வந்திருந்தார் மூத்த மாவட்ட செயலாளர் பல்லடங்களில் நமது திருப்பூரிலிருந்து செல்வாதின்னு வந்திருந்தார் இங்கே அண்ணன் கார்த்திக் அவர்களும் அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களும் ரவி அவர்களும் இங்கே வருகை தந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் எம்எல்ஏக்களும் பலர் வந்து இங்கே சிறப்பித்தார்கள் இந்த கூட்டத்துக்கு வருகை தந்து எல்லோரும் நமது அணியை திமுகவில் இருக்கும் இருபத்தி மூணு அணிகளில் மிக சிறப்பான ஒரு முறையில் இளைஞர் அணிக்கு துணையாக நின்று இன்று ஐடி விங் களமிறங்கி இரட்டைக்குழு துப்பாக்கி போல் செயல்படுகிறது என்று எங்களது பொறுப்பாளர்கள் கழக மூத்த முன்னோடிகள் எல்லாம் சொன்னது எங்களுக்கு மிக மிகுந்த பெருமை கழகத் தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மகத்தான பணி செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி ஆட்சி வேறு வேறுமுறை நாங்கள் ஓயமாட்டோம் மகத்தான வெற்றி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு உறுதியின் நிறைய வட்டி சொல்லி ஏற்கனவே வந்து ஒரு பத்து லட்சம் கோடி முதலீடுகளுக்கான எம்ஓயுஸ்லாம் சைன் பண்ணியிருக்கோம் நான் முன்பே சொன்னதைப் போல் படிப்படியாக ஒவ்வொரு மாதமும் ஒரு திறப்பு விழா ஒரு ஒரு அடிக்கல் நாட்டு விழா என்று தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம் நான் சொன்னதை போல் நிச்சயமாக இதுவரை இருந்த முதலீட்டாளர் மாநாடுகள் எல்லாம் முப்பது நாற்பது பெர்சன்ட்டுக்கு மேலாம் தாண்டிச்சுன்னா மிகப்பெரிய விஷயமாக அதை பேசுவாங்க முப்பது தடவை சதவீதம் தொற்றாலே அதுவும் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னர் நடந்த ஜிம்மில்லாம் வந்து ரொம்ப குறைவான கன்வர்ஷன் தான் இருந்திருக்கு ஆனால் இந்த க இந்த ஜிம்மை பொறுத்த வரைக்கும் நான் ஐம்பது அறுபது நிச்சயமாக ஷுவர்னு சொல்லியிருந்தேன் ஆனால் எழுபதை தொடர்வதற்கான முயற்சியில் நாங்கள் இறங்குவோம் என்று சொல்லியிருந்தேன் எழுபது பர்சன்ட் கன்வர்ஷன் ஆகி எல்லோருக்கும் வாழ்க்கிறதுக்குள்ள அதிகமாக அதிக அதிகமாகவும் கன்வர்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம கோவை பகுதிக்கு இந்த மண்டலத்துக்கு மிகப்பெரிய புதிய திட்டங்கள் நிச்சயமாக வந்து சேரும் பாருங்கள் இதை தான் நாங்கள் நாங்கள்லாம் எங் எங்களுக்கு இப்போ கூட எங்கள் எங்கள் பசங்க நிறைய பேர் இங்கே பேசும்போது கேட்டாங்க உங்களை நாங்கள் தான் கலாய்க்கணும் நீங்களே கலாய்ச்சிக்கிறீங்களே அப்படிங்க அப்படின்னு சொன்னாங்க அவங்கள அவங்களுக்கு கிண்டல் பண்ணணுன்னே தோண மாட்டேது ஏன்னா இப்படி இருக்காங்களே அவங்கள என்ன பேச முடியும்ப்பா அவங்களுக்கு அவங்களுக்கு உதவி தேவை அவங்களுக்கு நல்ல மருத்துவரை அழுகுவது நன்றி ஒரு குற்றம் நடந்து மூன்று மணி நேரத்துக்குள்ள குற்றவாளியை பிடித்து அவர்களுக்கு தேவையான அவர்களுக்கு என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ அதையெல்லாம் நீங்களே பார்த்தீங்க காட்சிகளை பார்த்தீர்கள் இன்னும் கடுமையான நல்ல நடவடிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கார் இந்த விஷயத்தில் வந்து பாருங்கள் ஒரு கொடூரமான நிகழ்வு ஒரு பெண் அதற்கு அவங்களுக்கு நடந்த அந்த ஒரு குற்றத்தை அவங்க தைரியமாக வந்து அவங்க சொல்கிறது அது வந்து த அந்த மாதிரி சொல்கிறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ பெரிய துணி துணிச்சல் இருக்கும் அதை பாராட்ட வேண்டும் அவர்களை பாதுகாக்க வேண்டும் அவர்களது நலனை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருந்தேன் வேளையில் இதுலேருந்து அரசியல் லாபம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் எல்லாம் சிறு சிறுத்துள்ளத்தனம் சிறு ரொம்ப கொச்சையான அரசியல் நடக்கிறது இதெல்லாம் ரொம்ப வருந்தத்தக்கது இந்த மண்ணின் ஒரு மைந்தனாக சொல்கிறேன் நான் அரசியல் அரசியல்வாதியாகவோ ஒரு பொறுப்பாளராகவோ ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேரு இயக்கத்தின் ஒரு சங்கத்தினராகவும் நான் சொல்றேன் சாதாரண ஒரு தி ஒரு தமிழ்நாட்டின் பிரஜையாக நான் சொல்கிறேன் இப்படிப்பட்ட நேரத்தில் அனைத்து இயக்கங்களும் சேர்ந்து நின்று அந்த பெண்ணுக்கு உறுதுணையாகவும் அவங்களை பாதுகாக்கிறதுக்கும் இவன் மேலே நட கடும் நடவடிக்கை எப்படி நடக்கும் அதை பற்றி பேசணுமே தவிர எல்லாருக்கும் தெரியும் அங்கே நாங்கள் அப்புறமா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட வி விசி யார் இது யார் சான்ஸ்லர் யார் அப்போது ஏன் வந்து கவர்னர் ஏன் இதில் சரியாக கவர்னர் செலுத்தலாம்மா கேட்பாங்க இதை அப்படிலாம் கேட்குறோமா இல்லை இல்லை ஏன் அதெல்லாம் கேட்கறல ஏன்னா நடந்த நடந்த ஒரு குற்றத்துக்கான அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கிறதற்கான வேலையை மாண்பு முதலமைச்சர்கள் அவர்களின் தலைமையிலான இந்த ஆட்சி உடனடியாக மூன்று மணி நேரத்திலே எடுத்திருக்கிறது அந்த பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு வேணும் என்ன அவங்களுக்கு சரி செய்யணும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்து அந்த வகையில் நம்ம பார்க்கறத விட்டுட்டு இதில் எப்படி கொஞ்சம் சீப்பான ஒரு அரசியல் செய்யணும் என்பதையே எதிர்கட்சியினர் பார்ப்பது மிகுந்த வருத்த வருந்தத்தக்க ஒரு விஷயம் இப்படிலாம் இல்லாமல் ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்ய வேண்டும் அவங்களுக்கு என்ன பண்ணுறது அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் திராவிட நாயகன் அவர்களின் செயல்பாடுகளால் வரும் வெற்றிகள் வரும் மக்கள் மக்களிடையே அவர்களுக்கு கிடைக்கும் பெயர் தொடர்ந்து இவருக்கு உயர்ந்துகிட்டே பிறகு திமுக கூட கொடி உயர்ந்துக்கிட்டே போதேன்ற வைத்தறிச்சலில் இப்படிப்பட்ட கீர்த்தனமான ஒரு கொச்சி அற்பமான வேலைகளெல்லாம் எதிர்க செய்கிறார்கள் இதையெல்லாம் அவர் தவிர்ப்பது அவர்கள் கட்சிக்காரர்களே அவர் இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்பயும் வய வாயிலும் அவங்களே அடிச்சுக்கிறாங்க இதெல்லாம் அவங்களாம் தவிர்ப்பது நல்லது பொதுவாக இறங்கிட்ட பிறகு இது சாதாரணமாக இந்த மாதிரி நடக்கும் ஆயிரம் பேர்கிட்ட ஒரு ஒரு நாள் இருக்கிறோம் அதில் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது பேர் வந்து ஆர்வமாக இந்த இயக்கத்து மேலும் நம்ம மேலும் பாசமாக இருக்கிறோம் ஒரு சிலர் யாரும் அந்த மாதிரி இருந்தால் நம்ம தவிர்க்க முடியாது அதுக்காக இவ்வளோ பேரையும் நம்ம விட்டுற முடியுமா அதுக்காக அவங்க கூட பயணிக்கிறோமா இதெல்லாம் இல்லையான்னு மக்கள் பொய் இது இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் சும்மா அந்த ஒரு நாள் சோசியல் மீடியா என் சென்சேஷனுக்காக வரும் ஆனால் தமிழக மக்கள் மிகுந்த தெளிவுரிய மக்கள் எதையும் தீர ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு திராவிட மாடல் அரசாங்கங்கள் திராவிட இயக்கங்கள் தமிழக மக்களின் அந்த எண்ண ஓட்டங்களை வளர்த்து இருக்கிறது எனவே தான் மீண்டும் சொல்கிறேன் இந்த மாதிரி அற்பமான வேலைகளெல்லாம் விட்டு தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக தமிழகத்தின் வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலம் பெயரை வாங்க வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்துடன் எதிரணி செயல்பட வேண்டும் இல்லையா அட்லீஸ்ட் நாங்கள் திராவிட நாயகன் எங்களது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் செய்கிற பணிக்கு அவர்களும் துணை நின்று தமிழகத்தின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும்